குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையாகின்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை மற்றும் ஒரு அற்புதமான ஜோதிட குறிப்பு, மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள் இதையும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இரவு பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. இன்றைய திதி திரையோதசி திதி இரவு பத்து மணி ஒரு நிமிடம் வரை. இன்றைய கரணம் கரசை கரணம் காலை பதினோரு மணி எட்டு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சோபனம் நாமயோகம் காலை ஆறு மணி பதினோரு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் செவ்வாய்க்கிழமையாகின்று காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரையும், மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும், பத்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேச ராசியில் செவ்வாய் சந்திரன் நினைவு, ரிஷப ராசியில் புதன் குரு சுக்கிரன் சூரியன் நினைவு, கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இன்றைய நாளானது துவங்குது. இப்போ பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்றைய நாள் குடும்பத்துல ஒரு சுபமான நிகழ்வுகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஒரு சந்தோஷம் பிரியமோட ஒரு குடும்ப நபர்களோட சேர்ந்து நல்லபடியான பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல்களை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது. ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய பேச்சு, நம்மளுக்கு பேசுறதுக்கு எல்லா இடத்துலயும் வாய்ப்பு கிடைக்கும். ஆனா நம்மளுடைய பேச்சுக்குண்டான அந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது சற்று குறைவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது அப்படிங்கிறது சொல்லுது. நல்ல வருமானம் அப்படிங்கிறது இன்னைக்கு பொருளாதார முன்னேற்றம் நல்லபடியா இருக்கும், வருமானம் நல்லபடியா இருக்கும். ஆனா இன்னைக்கு வரக்கூடிய வருமானம் முழுவதுமாக செலவுக்கோ வேற ஏதாவது சுப காரியங்களுக்கோ பயன்படுத்திக்குவீங்க. மிச்சம் பண்ண முடியாத வருமானமா இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேக்சிமம் இன்னைக்கு எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். ஆனா எதுவுமே உங்களுக்கு சேவிங்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள போகாம எல்லாமே வர்றது செலவாயிடுச்சு, நிம்மதியா இருந்தேன், சந்தோஷமா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. ரிஷபராசி. எதிர்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சூழலாக சொல்கிறது. ஆனால் அதையெல்லாம் ஈஸியாக சமாளிச்சிருவீங்க. எதிரிகளை எதிர்ப்புகளை ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல உணவுல கொஞ்சம் கட்டுப்பாடு வேணும். இன்னைக்கு எல்லாத்தையும் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அரை வயிறோடு இருந்துக்கிறது இன்னைக்கு நல்லது. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா, இன்னைக்கு ஒரு அபரிவிதமான தன்னம்பிக்கை, எல்லாமே என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா, அது இன்னைக்கு உங்கள்கிட்ட பார்க்க முடியும். ஃபைனலாக உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு உண்டான வேலை என்னமோ அதை செய்ய போறீங்க. மற்றவர்கள் பார்வைக்கு அது சுயநலமாக சிந்திக்கிறான் அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் கூட இருக்கலாம். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. மிதுன ராசி. ஆசைப்பட்ட காரியங்கள் நிறைய இருக்கு, ஏதாவது ஒன்னாவது செஞ்சுக்கிடணும் இல்லையா? அந்த அமைப்பின் படி இன்றைய நாள் உங்களுடைய ஆசைப்பட்ட காரியங்கள் ஏதாவது ஒன்றை செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனா அதுக்காக நிறைய செலவுகள் செய்திருவீங்க. காசு போனா போயிட்டு போகுது, மனசு நிம்மதி தான் முக்கியம், விருப்பப்பட்டது நடந்ததா இல்லையா அப்படிங்கிற ஒரு மன பக்குவத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. முடிஞ்சளவு தேவையான பொருட்களை வாங்குங்கள், தேவையற்ற செலவுகளை தவிர்த்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. கடகராசி. உங்களுடைய திறமைக்கான முழு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. தாய் வழி உறவுகள் மூலமாக தேவையான உதவிகளும் அந்த உதவியின் பேரில் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் நல்ல லாபத்தோடு முடியக்கூடிய ஒரு அமைப்பும் உருவாகக்கூடிய ஒரு சூழல். எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதுல வெற்றி உண்டு, அதிகமாக ஆசைப்படாத வரைக்கும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்த சிம்ம ராசி. தொழிலில் உங்களுடைய தனி திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. எடுத்த காரியம் உங்களுடைய சுய முயற்சியில் தன்னம்பிக்கையின் பேர்ல வெற்றியை பெறக்கூடிய ஒரு அமைப்பு தான். எந்த ஒரு காரியம் தொட்டாலும் இன்னைக்கு ஜெயிச்சிருவீங்க, அதில் மாற்றம் கிடையாது. ஆனா இன்னைக்கு எவ்வளவு நன்மையான விஷயங்கள் நடந்தாலும் எவ்வளவு வெற்றிகள் கிடைத்தாலும் அது உங்கள் மனதிற்கு போதுமான அமைப்பாக இருக்காது. இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிருந்தா இன்னும் நல்லா கொண்டு வந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் இருக்கும். கொஞ்சம் மனசுக்குள்ள பற்றாக்குறை அப்படிங்கிறது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக மாட்டேங்க இன்னைக்கு. அப்படி ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. ஆனால் நினைச்சது நடந்துரும், வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. இதுதான் கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அதே போல உங்களுடைய பேச்சுல எல்லாருமே நீங்க சொல்ற விஷயத்த கரெக்டு அப்படின்னு சொல்ற மாதிரியான பேச்சு உங்கள்கிட்ட வெளிப்படக்கூடிய ஒரு அமைப்பு. பொறுப்புகள் சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்பட போறது கிடையாது. இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான நாளாக மாறும். அனைத்தும் உங்களுடைய பேச்சே காரணம். எவ்வளவு பிரச்சனையும் சிம்பிளா பேசி முடிக்கக்கூடிய வல்லமை இன்று உங்களிடம் பார்க்கப்படுகிறது. பொருளாதார முன்னேற்றம், தனவரவு உண்டு. குடும்பத்துல மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா துலா ராசி. துலா ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நிதானம் வேணும் இன்னைக்கு. ஏன் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்மளே பிரச்சனைகளை தேடி தேடி போய் உட்கார்றோம். இப்படி பண்ணா நல்லா இருக்கும், அப்படி பண்ணா நல்லா இருக்கும், இதை செஞ்சா நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சில விஷயங்களை ரிசர்ச் பண்ணிட்டு ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாமல் சில விஷயங்கள்ல உள்ள இறங்குறோம். அது மன அழுத்தத்தை தரக்கூடிய விஷயமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ ப்ராப்பர் கைடன்ஸோட எந்த ஒரு விஷயத்தையும் அணுகிறது நல்லது. புதுசா உங்களோட முயற்சியினால எதுவும் பண்ணாதீங்க. இன்னைக்கு மேக்சிமம் ஆஸ் யூஷுவல் என்ன உங்களால பண்ண முடியுமோ அதை மட்டும் செய்துட்டு போறது நல்லது. புது முயற்சிகளை தவிர்க்கணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. இன்னைக்கு துலா ராசிக்கு எதிர்பாராத நேரத்தால் தனவரவு உண்டு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல், வியாபாரம் மெருகேறக்கூடிய ஒரு வாய்ப்பு, வெளியூர் வெளிமாநில பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சின்ன சின்ன மன சங்கடங்கள் சற்று நிவர்த்தியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. நண்பர்கள் மூலமாக தேவையில்லாத செலவுகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்தது தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா வேலையில அதிகப்படியான டென்ஷன் ப்ரெஷரை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. சமீப காலமாகவே தனுசு ராசிக்கு வேலை தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அதையெல்லாம் இன்னைக்கு சமாளிக்க முடியும்னா கண்டிப்பாக சமாளிச்சிருவீங்க. எதிரிகளை ஜெயிக்க முடியுமா? இன்னைக்கு கண்டிப்பாக முடியும். எவ்வளவு எதிர்ப்புகளை எவ்வளவு போட்டிகளை பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கிங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இன்னைக்கு ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான், கவலைப்பட வேண்டாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா மகர ராசி. மகர ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, மனதிற்கு பிடித்தமான சில விஷயங்களை திட்டமிட்டு செயல்பட்டு முடித்து கொள்ளும் நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேன்மை மேன்மை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அதே போல தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அந்த காரிய வெற்றிக்கான காரணம் உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய அனுபவமுமே அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. இதுதான் கும்பராசி. கும்பராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, உங்களுடைய திறமைக்கான முழுமையான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தருவீர்கள். உறவுகள் மூலமாக தேவையான உதவிகளும் ஆதாயமும் கிடைக்கும். அதே போல வந்து தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனைகள், அந்த பிளான் எல்லாம் வந்து இன்றைய நாள் வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஆக மொத்தம் இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய காரியங்கள் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததான் மீனராசி. மீனராசி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். புதுசாக எந்த விதமான மாற்றமும் செய்யாதீங்க. நான் அந்த விஷயத்தை பண்ணி இவ்வளவு ஜெயிச்சிடுவேன், நான் இந்த இந்த மாற்றத்தை பண்ணி தொழிலில் முன்னேற்றத்தை கொண்டு வந்துடுவேன் அப்படி இப்படின்னு எந்த விஷயங்களையும் போகாதீங்க. கூட இருக்கிறவங்க நம்மளை உசுப்பேத்தி விட்டே இருப்பாங்க. அப்படி பண்ண, இப்படி பண்ண, அதை செய், இதை செய்யணும். கண்டிப்பாக அந்த விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது. அதனால் இறுதியாக உங்களுக்கு மன அழுத்தம் மட்டுமே மிஞ்சும். ஏன்டா செஞ்சோன்னு சொல்லி பின்னாடி ஃபீல் பண்ணுவீங்க. As usual day to day life உங்களுக்கு எப்படி போகுதோ அதே போல் இன்றைய நாளை கடக்கிறது நல்லது. புது மாற்றங்களை தவிர்க்க வேண்டும். இந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், கையெழுத்து போடுற சம்மந்தமான விஷயங்கள், ஜாமீன், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இன்றைய ஒரு நாள் தள்ளி போடுங்க. ஸோ கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததான் நாலாம் பாவத்துல சுகஸ்தானத்துல ராகு இருக்கு. நாலாம் பாவத்துல ராகு இருந்தால் என்ன பண்ணணும்னு பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து கல்வியை தடை பண்ணும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கேப் விடும். கேப் விட்டு படிக்கிற மாதிரி ஆயிடும். தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும், அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நாலாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல பொருளாதாரத்தை சம்பாரிச்சிருவாங்க. ஆனால் சுகஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்கும். எல்லாம் இருக்குது, ஆனால் நிம்மதியாக இருக்கிறனா இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே போல் வந்து உறவுகள், உறவினர்களை வந்து வெறுத்து அவங்கள விட்டு வெளியே வரணும்னு ஒரு சிந்தனை வருது அப்படின்னா நாலாம் இடத்துக்கு கூட நாலாம் அதிபதி கூட ராகு சம்மந்தப்படாமல் அது நடக்கவே நடக்காது. ஏன்னா உறவுகள் இவர்களை எப்படியெல்லாம் பயன்படுத்தணுமோ அப்படியெல்லாம் பயன்படுத்த நினைப்பாங்க. எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் சுத்தமாக உறவே வேணான்னு விலகிட்டு வர்றது நாலாம் இடத்து ராகு. நாளைக்கு இன்னும் சில முக்கியமான குறிப்புகளை பார்க்கலாம் நாலாம் இடத்து ராகுவை பற்றி. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.